உடல் உருவத்துக்கு வர்றதுக்கு அரூபத்துல இருக்கிற இயக்க நிலையை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்த வகுப்புகள்ல சில தகவல்கள் பார்த்தோம். கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் தான் இந்த உருவத்தை உருவாக்குது. அதாவது உருவாக்குது அப்படின்னு சொன்னாலே உருவத்துக்கு கொண்டு வருது அப்படின்னு தான் அதற்கான பொருள். அரூப நிலையிலிருந்து உருவ நிலைக்கு வர்றது. அப்போ கண்ணுக்கு தெரியாத அந்த ஆற்றல் நிலையில இயக்கம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம வெளிப்படுத்தணும். எதுவுமற்ற நிலையிலிருந்து வெளி அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாகுது. ஆகாயமே பாத்தீங்கன்னா அதுல எல்லாம் அடங்கிய அணுக்கூறுகள் எல்லாமே அடங்கிய ஒரு நிலைதான். அதற்கு முந்தைய நிலை ஒண்ணு இருக்கு. நம்ம அதுக்கு பின்னாடிலாம் ரொம்ப உள்ள போக வேண்டாம் இப்போதைக்கு. கண்களால் பார்க்க முடியாத நிலையில ஒரு தன் அழுத்த சூழ்நிலை மாற்றம் உருவாகுது. தன் அழுத்தம்னா தானாக அது நடக்குதுன்னு அர்த்தம். இங்க யாரும் அதை நடப்பிக்கல. அந்த தானா அப்படிங்கிற அந்த நிலையில இருக்கிறது தான் அந்த அழுத்தத்துக்கு உட்படுத்தி அதுவே உருவத்துக்கு வரக்கூடிய நிலையாக மாறுது. அந்த தன் அழுத்த அந்த மாற்றத்துல மூன்று இயக்கம் ஒரே நேரத்துல உருவாகுதுன்னு சொல்றோம். இது ரொம்ப ஆழமா புரிஞ்சிக்க வேண்டியதுன்னு நான் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துறேன். இந்த தன் அழுத்தத்துல மூன்றும் ஒரே நேரத்துல உருவாகிற நிலைப்பாடுகள் சப்தம், வெளிச்சம், அதிர்வு அப்படிங்கிறது. அதிர்வுங்கிறது மோதுதல். இந்த அதிர்வு இப்ப நீங்க நம்ம ஏற்கனவே சொல்ல பாருங்க, இப்ப கையை வந்துட்டு இப்படி மோதுறோம் இல்லையா? இப்படி மோதும் போது ஒரு சத்தம் உருவாகுது இல்ல? மோதும் போது சப்தம் உருவாகுது. உண்மையில இங்க வெளிச்சமும் இருக்கும், நாம அதை உணரக்கூடிய நிலையில இல்லை. இதுதான் நான் ஒரு கற்களை எடுத்து ஒன்றோடு ஒன்று உரசும் போது அந்த உரசுதல் அப்படிங்கிறது அதிர்வு, அதுல சப்தமும் வெளிச்சமும் உருவாகுது. இது மூணும் ஒரே நேரத்துல உருவாகுதுன்னு சொல்றோம் அந்த அசைவுல, அந்த அழுத்தத்துல. இப்ப நாம இந்த வெளிச்சத்தையும் சப்தத்தையும் தலையினுடைய மையப்பகுதியில உணர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதிர்வு அப்படிங்கிறதும் அவசியம் நம்மளால தலைப்பகுதியில உணர முடியும். நாம இன்னும் உணர்தல் நிலையில கூடுதலாக வேண்டிய நிலையில நாம இருக்கிறோங்கிறதுனால அது நம்மளால உணர முடியல. இப்பவே நம்ம அந்த சப்தத்தையோ வெளிச்சத்தையோ சாதாரணமா நம்மளால உணர முடியல இல்லையா? காதை அடைச்சி வெளியில இருக்கிற சத்தம் உள்ள கேட்காத அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்குன பிறகுதான் உள்ளுக்குள்ளார இருக்கிற சத்தம் நமக்கு இதாக கேட்க ஆரம்பிக்குது.